ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். Loan loan loan, எங்க பார்த்தாலும் Loan, எதுல பார்த்தாலும் Loan, எப்படி பார்த்தாலும் Loan, எல்லா இடத்துலையும் Loan அப்படின்றது தான் இப்ப இருக்கிற காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. வீட்டில் இருக்கிற பெண்களை பார்த்தா மகளிர் Loan, வேலைக்கு போகிற பெண்களை பார்த்தா பர்சனல் Loan, கிரெடிட் கார்டு, வீட்டில் இருக்கிற ஆண்களை பார்த்தா சுய உதவிக்குழு இருக்கு, இருக்குன்றாங்க, சுய உதவிக்குழு இருக்கான், ஆண்கள் சுய உதவிக்குழுன்னு இருக்கு. ஆனா பெண்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எதுக்கு இப்ப ஃபெமினிசம் பேசிட்டு இருக்கோம் இதையே அதையும் வச்சுக்கிட்டு? சரி ஓகேங்க. அதாவது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு Loan எடுத்திருக்கிறோம். Loan எடுத்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வருது. எல்லாருக்கும் வரும் இந்த சூழ்நிலை. அந்த சூழ்நிலை அரேஞ்ச் பண்ணி கட்டுறவங்க ஒரு கட்டம், அரேஞ்ச் பண்ணி கட்டாம இது போன்ற சிக்கல்ல மாட்டிக்கிறவங்க இன்னொரு கட்டம். அப்போ என்னால் வந்து கட்ட முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, என்னுடைய அலுவலகத்திற்கு கால் செய்து அவர்களை தொந்தரவு செய்கிறார்கள், அவர்களை பணம் கட்ட சொல்கிறார்கள். இது எல்லாம் உண்மையா? RBI இதை செய்ய சொல்கிறதா? இது வந்துட்டு பண்றாங்களே, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருடைய மனதிற்குள்ளும் இருக்கக்கூடிய கேள்விக்கு பதிலாக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லோன் ஆப் தமிழ் எக்கச்சக்கமா அந்த 7 நாள் அப்ளிகேஷன் அவேர்னஸ் வீடியோ அப்படின்றது நிறைய போயிட்டு இருக்கு. மறக்காம அதெல்லாம் போய் பார்த்துருங்க. நம்மளுடைய விடி தமிழ்ல Loan சம்பந்தப்பட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம விடி தமிழ்ல பண்ணிட்டு இருக்கோம். RBI rules என்ன, ரூல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றது, அடுத்து நமக்கு வந்து பேங்க் ரூல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றது, இந்த மாதிரி லீகலா என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல இருக்கிற விஷயத்த நீங்க அப்படியே எடுத்து நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு நாலேஜா வச்சுக்கோங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது செபி ரிஜிஸ்டர்டு அண்ட் RBI, அதாவது வந்துட்டு நம்ம ஃபினான்ஷியல் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் அட்வைசர், இவங்க மூலியமா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. இதை நாலேஜா எடுத்துக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது ஃபினான்ஷியல் ரிலேட்டடா ஃபினான்ஷியல் அட்வைசரையும் செபி ரிஜிஸ்டரையும் வச்சு நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாங்களா? RBI எப்பவுமே சரி மக்களுக்கு பாதகமா ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அதுவும் குறிப்பா அந்த Loan Collection பண்ணக்கூடிய விஷயங்கள்ல மக்களுக்கு சாதகமாக தான் எல்லா விஷயமும் இருக்கு. அதுக்காக கட்டாம இருக்கிறதுக்கெல்லாம் கிடையாது, நியாயத்தின்படி தான் அதுவும் வந்துட்டு நம்ம சொல்லணும். கட்டாம ஏமாத்துறவங்க இந்த மாதிரி இருக்கவங்க லீகலா அதுக்கான ஆக்ஷன்ஸ் அப்படின்றது போய்கிட்டு தான் இருக்கு. சரி ஓகே, எனிவே, அதாவது என்கிட்ட ஒரு சில நண்பர்கள் என்கிட்ட கேட்டது என்னன்னா, பிரதர் இந்த மாதிரி நான் Loan எடுத்துட்டேன், கட்ட முடியாத சூழ்நிலை. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பருக்கு கால் பண்றாங்க. அடுத்தது வந்துட்டு என்னுடைய Office நம்பருக்கு கால் பண்றாங்க. Office நம்பருக்கு கால் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி இருக்கிறனான்னு கேட்டாலும் பரவாயில்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா நீ தான் பணம் கட்டணும், உன் நம்பர் தான் என்கிட்ட கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு இது அதிகமாக இந்த 7 நாள் காரம் தான் பண்ணிட்டு இருப்பான் இந்த மாதிரிலாம். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு சிலர் சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த அப்ளிகேஷன்ல பண்றாங்க, இந்த அப்ளிகேஷன்ல பண்றாங்க, இந்த ஒரு ஃபைனான்ஸ்ல பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போறாங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ரெஃபரன்ஸ் நம்பர் எதுக்கு வாங்குறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்றது நம்ம பணம் கட்டலினா அவங்க பணம் கட்டுவாங்க அப்படின்றதுக்காக வாங்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்றது ஒரு வேளை உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க எடுக்கல, நீங்களும் பணம் கட்டாம போயிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அந்த நிலைமையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்றது. அதுலயும் குறிப்பா உங்களை ரிலேட்டட் பண்ணி இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் நம்பர் கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் கேட்பாங்க, இப்படி தான் கேட்பாங்க. கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிற எல்லா நம்பர்லாம் வந்துட்டு கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பருக்கு கால் பண்ணலாம். நீங்க ஃபோனே எடுக்கல, எதுவுமே பண்ணல, பணமும் கட்டல அப்படின்ற பட்சத்தில் உங்களை ரீச் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் ரெஃபரன்ஸ் நம்பருக்கு கால் பண்ணி இது போல சார் இந்த மாதிரி இந்த பர்சன் இருக்காரு, இவர் எங்கள் Loan எடுத்தாரு அப்படின்றத வந்துட்டு ஓகே ஓப்பன் அப் பண்ணலாம், ஏன்னா யாரு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இவர் வந்துட்டு Loan வாங்கியிருக்காரு சார், ஃபோன் பண்ணால் அவருக்கு ரீச் ஆகலை, என்னாச்சு சார், அவர் எங்கே இருக்காரு, அவரை மீட் பண்ண முடியுமா, என்ன சார் ஏதாவது ஹெல்த் இஷ்யூவா அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கேட்கலாம். இது போல இருக்கு, என்ன சார் ஏதாச்சு சார் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். Because ஒரு சில வாடிக்கையாளர் இறந்துருவாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும். ஓகே, இறந்துட்டாங்கன்னா அதுக்கான ப்ராசஸை பேங்க் தரப்புல இருந்து பண்ணணும். இப்போ என்னங்கன்னா அந்த ஒரு காரணத்துக்காக ஃபோன் பண்றாங்க, அதுக்காக தான் இது எல்லாமே நம்பர் வாங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாமே. ஓகே, இது இந்த மாதிரி சில விஷயங்களுக்காகவும் சேர்த்து தான் அந்த நம்பர் வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பண்றது கிடையாது. ஒரு சிலரை சொல்றேன், நான் எல்லாத்தையும்லாம் சொல்லலைங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்கள சொல்றேன். ஏன்னா நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதா நானே பார்த்துருக்கேன். நான் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இந்த மாதிரி உங்க நம்பர் கொடுத்துருக்கிறாரு, நீங்க தான் பணம் கட்டணும், நீங்க தான் அதுக்கு பொறுப்பு, அப்படி இல்லைன்னா உங்க நம்பர் எங்க எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு லாஜிக் வேற இந்த இடத்துல பேசி காசு கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது வந்துட்டு RBI rules படி சட்டப்படி இது வந்துட்டு தவறான ஒரு விஷயம். ஒருத்தர் யார் Loan எடுத்தாங்களோ அவர் மட்டும் ப்ரூஃபை கொடுத்து, அவருடைய ப்ரூஃபை கொடுத்து எந்த கோ அப்ளிகேஷன் கொடுக்காம அவர் Loan எடுத்திருக்கிறாருன்னா அப்ப கண்டிப்பாக இதுக்கு முழு பொறுப்பு யாருக்கிட்ட போய் சேரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் Loan எடுத்தாங்களோ, யார் டாக்குமெண்ட் கொடுத்து எடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் போய் சேரும். ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுக்கறதும் இல்லை அவங்களே கான்டாக்ட் நம்பர்ல வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி கொடுக்கறதும் அவங்கெல்லாம் இதுக்கு பொறுப்பு கிடையாது. அவங்க இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. ஏன்னா because உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாம கூட போகலாம், ஃபோன் அடிச்சா எடுக்காம கூட இருக்கலாம், இல்லை எனக்கு தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி கட் பண்ணிட்டு கூட போகலாம். அவங்க சொல்லணும், உங்கள்கிட்ட வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது எந்த ரூல்ஸும் கிடையாது. அவர்களுடைய சிபில் ஸ்கோரை போய் பாதிக்க வைக்கப்படுது இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதும் பண்ண முடியாது. அப்போ என்னுடைய ரெஃபரன்ஸ் நம்பருக்கெல்லாம் கால் போயிட்டு இருக்குங்க, இது போல ஆஃபீஸ் நம்பருக்கும் கால் போகுது, இந்த மாதிரி அதை பண்ணிடும் இதை பண்ணிடும்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ நீங்கள் உடனடியாக அதுக்கான ப்ரூஃபை கலெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரூஃபை கலெக்ட் பண்ணி ஆர்பிஐயோட ஆம்புட்ஸ்மேன் சொல்லுவாங்க, இல்லை ஆர்பிஐயோட தளத்தில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயமா நீங்கள் அந்த வங்கி நிறுவனமோ ஃபைனான்ஸோ இல்லை அந்த அப்ளிகேஷனோ அவங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு மெயிலை ஒன்று தட்டி விடுங்க. மெயிலை தட்டி விட்டு, சார் இந்த மாதிரி இருக்கு, நான் பணம் கட்டல, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, இது போல் எனக்கு வந்துட்டு ஆஃபீஸ் நம்பர்லாம் கால் பண்ணுறாங்க, இங்கே பாருங்க அதுக்கான ப்ரூஃப் அப்படின்ற மாதிரி அதை நீங்கள் தட்டி விடலாம். ஆஃபீஸ் நம்பர் வாங்குறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, நீங்கள் இங்கே தான் வேலை செய்கிறீங்களா, எத்தனை வருஷம் வேலை செய்கிறீங்க அப்படின்ற ஒரு உறுதிப்படுத்துறதுக்காக மட்டும்தான். இது உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய பணத்தை அவங்கக்கிட்ட வாங்குறதுக்கு அப்படின்றது கிடையாது. ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. யார் டாக்குமெண்ட்டை கொடுத்து Loan எடுத்திருக்காங்களோ அவங்க தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி. முழு ரெஸ்பான்சிபிலிட்டினா 100% அவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. அவங்க தான் அந்த பணத்தை கட்டணும். ஸோ அவங்கள தாண்டி வேற யாராக்காவது கால் பண்ணி நீங்கள் கட்டுங்க நாங்கள் கட்டுங்கன்னு சொன்னாங்கன்னா கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதை பற்றி தெளிவாக இன்னொரு வீடியோ நான் மேக் பண்ணுறேன் நான். அதாவது தந்தை இறந்து விட்டால் மகன் அந்த கடனை கட்டணுமா அப்படின்றத பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது உண்மை ரிலேட்டடாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நான் தனியாக ஒரு வீடியோ அப்படின்றத கிரியேட் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். சரி, ஓகே. அப்போது இது போன்ற கால் பண்ணுவது தவறான விஷயம். அப்படி கால் பண்ணி ரொம்ப கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப தேவையில்லாத விஷயங்கள் பேசுகிறாங்கன்னா அதுக்கான ப்ரூஃப், ஸ்க்ரீன் கால் ரெக்கார்டிங் இதெல்லாம் பண்ணி நீங்கள் தாராளமாக மெயில் பண்ணலாம். அப்படி ரெக்கார்ட் பண்ண முடியலனாலும் நீங்கள் மெயில் பண்ணி இது போல் வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் ஹிஸ்ட்ரியை வச்சே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். ஸோ அதுக்காகன்னு கட்டாமல் இருக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பேமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி அந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி கால் பண்ணிட்டாங்க அதனால கட்டாமல் இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. CIBIL, late payment charges, penalty, லொட்டு லொஸ்க்குன்னு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதை நிறுத்த முடியாது. ஃபியூச்சரில் Loan எடுக்கிறது அப்படின்றது பெரிய இம்பாக்ட் சிபிலில் கொடுக்கும். யாருமே Loan வந்துட்டு கம்மி வட்டிக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தா அதிக வட்டிக்கு தான் கொடுப்பாங்க. வட்டியோட விஷயத்தை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டேன், அதை பார்க்கலைனாலும் பார்த்துருக்கேன். ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குமோ எல்லாத்துக்குமே அனுப்புங்க. ஃபினான்ஷியல் அப்படின்றது எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயம் தான். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் பண்ணிடுங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ணாதான் யூடியூப் அல்கரிதம் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுக்கும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.